Hello world for ever. முட்டை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து இந்த கொலஸ்ட்ரால் அதெல்லாம் வந்து அதிகமாகுமா? ஸோ முட்டை சாப்பிட்றதுனால எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு அதிகமாகுது? ஸோ முட்டை வந்து ரொம்ப கெடுதலானது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ முட்டை பற்றின ஒரு சில நன்மையான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Anyway Pandi Pandi statement. So முட்டை சாப்பிட்றதுனால நமக்கு புரோட்டீன், விட்டமின் அண்ட் மினரல்ஸ் எல்லாமே வந்து சேர்ந்து கிடைக்கும். ஸோ இதில் கிடைக்காது பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இந்த இதுதான் கிடைக்காது. Vitamin A, vitamin D, vitamin E, vitamin B ஒன்ல அதில் vitamin B nine, vitamin B twelve. So இந்த அளவுக்கு விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ்லையும் வந்து அதிகமான மினரல்ஸ் வந்து இந்த முட்டையில் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி முட்டை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ கொலஸ்ட்ரால் வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான நம்ம உடம்புக்கு வந்து கொலஸ்ட்ராலை வந்து நம்மளுடைய லிவர் கல்லீரலே வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ ஒரு எண்பது பர்சன்டேஜ் ச எண்பது பர்சன்டேஜ் கொலஸ்ட்ராலை வந்து கல்லீரல் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ மீதமுள்ள அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜை நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்கள் மூலியமாக அந்த கொலஸ்ட்ரால் இது பண்ணும். ஸோ அதனால் நம்ம முட்டை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாகுமா அப்படின்னு கே கேட்டால் கிடையாது. அந்த கொலஸ்ட்ராலோடைய அந்த உற்பத்தி லிவர் உற்பத்தி பண்ணுற அந்த சதவீதம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ இப்போ முட்டையில் வந்து அதுலேருந்து கொஞ்சம் கொலஸ்ட்ரால் எடுத்துக்கிட்டா இதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மற்ற உணவுகள் சாப்பிடும்போதும் அந்த மாதிரி தான். ஸோ அதனால் முட்டை சாப்பிட்றதுனால கொலஸ்ட்ரால் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ இது வந்து ஒரு யதார்த்தமான உண்மை. ஸோ அது போல் முட்டை சாப்பிட்றது மூலியமாக குண்டாவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாலும் கிடையாது, குண்டாக மாட்டாங்க. ஸோ ஒல்லியாக தான் ஆவாங்க. ஸோ இது மூலியமாக பார்த்தீங்கன்னா இந்த முட்டை சாப்பிட்றதுனால நமக்கு தலைமுடியும் வந்து நல்லா வளரும், கண் வந்து நல்லா தெரியும், நம்மளுடைய நரம்பு சிஸ்டம். ஸோ இது எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து எக்கு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து மிகப்பெரிய பெனிஃபிட் தான் ஒழிஞ்சு எதுவுமே மேக்ஸிமம் வந்து தீமைகள் வந்து அதிகமாக கிடையாது இந்த முட்டையில். ஸோ அதனால் முட்டை வந்து சாப்பிட்றது வந்து எப்பயுமே வந்து பெட்டர் தான். ஸோ இதில் என்னென்ன சின்ன இன்ஃபர்மேஷன் ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.